ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். மே 8 திருச்சியில் இன்றைய தினம், இதே பிப்ரவரி 28 பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே திருச்சியில் மொத்தத்தில் ஒன்றும் செய்யாத முதல்வருக்கு ரத்தத்தில் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு மார்ச் 1 பிறந்த நாளை முன்னிட்டு இது பண்ணோம். அது தொடர்ந்து பல இதை வந்து நம்ம அதில் அப்லோடு பண்ணலை, சில விஷயங்கள் சில காரணங்கள் கருதி. அதற்கப்புறம் கிட்டத்தட்ட 18 நிகழ்வை முன்னெடுத்தோம். அது சட்டசபையில் குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், சட்டசபையில் குரல் கொடுக்கறதுக்கு மட்டும் 15 சட்டமன்ற உறுப்பினர்களை மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், அதிலும் குறிப்பாக நாகை மாலி அவர்கள், நான் இவர் கந்தர்வக்கோட்டை சின்னத்துறை சிபிஐஎம் அவர்களை வந்து தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேற்பட்ட முறை சந்தித்தோம். அப்புறம் பிஜேபியில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்தோம். அடுத்து ஆளூர் ஷாநவாஸ் அவர்களை சந்தித்தோம். இப்படி தொடர்ந்து ஒரு 15க்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து சட்டசபையில் கேள்வி கேட்க இது ஏற்பாடு பண்ணோம். ஆனால் ஏற்கனவே முதல்வர் அவர்கள் ஏற்கனவே கடந்த முறை அறிவிச்சிருந்தார், நான் வந்து 2013 டெட்டுக்காக இது குறித்து இந்த நியமன தேர்வுக்கு எதிராக சட்டசபையில் பேரவையில் பேசுவதற்கு அனுமதி கேட்டும் அனுமதி மறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தாங்க எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது. ஆனால் இந்த ஆட்சியில் நமக்கு மட்டும் இல்லை, தேர்தல் அறிக்கை குறித்த எந்த விவாதமும் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்றது தீர்மானமாக சபாநாயகர் அவர்கள் சொல்லிவிட்டார் அப்படின்றது நாடறிந்த உண்மை. தொடர்ந்து முயற்சி பண்ணோம், இருந்தாலும் நம்ம கேட்டோம், நமக்காக ஒரு சில பதிலெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வகையில் இன்றைய தினம் மே 8 இன்றைய தினம் நிறைய என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்றத நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், பிரதான வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைப்பீங்கன்னா கண்டிப்பாக யாரையுமே இணைக்க மாட்டோம். களத்தில் வந்தால் இணைப்போம். அடுத்த ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்தும் பொழுது நீங்கள் களத்திற்கு வந்தீர்கள் என்றால் இணைப்போம். காசு வைத்திருக்கவர்களுக்கா களம் கண்டவர்களுக்கானா இது கண்ணீர் நிறைந்த போராட்டம், இது காலம் காலமாக நடக்கக்கூடிய போராட்டமாக இருக்குது. அதனால் இது களத்தில் வர்றவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இணைப்போம். பொது வெளியில ஒரு 10,000க்கு 14,000 பேருக்கு மேலே பார்க்குறாங்க, சரிங்களா? அது பிரச்சனை இல்லை, தெரிஞ்சுக்கங்க என்னன்னு. மே 8 இன்றைய தினம் திருச்சியில் முதல்வர் அவர்களை சந்தித்து நம்மளுடைய கோரிக்கை மனு, அதுவும் நியமன தேர்வு ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக இது பண்ணோம். நியமன தேர்வு தான் வச்சுட்டாங்களாப்பா, எஸ்டிடி தான் வச்சுட்டாங்களே, வச்ச பிறகு எப்படி ரத்து செய்ய முடியும், குரூப் யூஜிடிஆர்பி தான் வச்சுட்டாங்களே, எப்படி ரத்து செய்ய முடியும் அப்படின்லாம் நிறைய கேட்குறாங்க. ஆனால் இது வச்ச பிறகும் நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 7 போராட்டங்களை, நியமன தேர்வுகள்லாம் நடந்த பிறகு மண்டல வாரியான 5 மண்டலங்களில் போராட்டம், ஆகஸ்ட் 5 இதில் வந்து திருச்சியில் போராட்டம், அடுத்து பிப்ரவரி 28 போராட்டம், தொடர் முயற்சிகள், தொடர் மினிஸ்டர் கிட்டத்தட்ட அதற்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 8 முறை சந்திப்பு, முதல்வர் வரை 3 முறை சந்திப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இன்று இப்போ சற்று முன் நடந்தது. முதல்வர்களே நம்மளுடைய திருச்சி மாவட்ட நிர்வாகிகள், அதிலும் குறிப்பாக சகோதரி நாகலட்சுமி அவர்கள் தமிழக முதல்வரை சந்தித்து அந்த கொடுக்கக்கூடிய அந்த காட்சியை தான் அதை பண்ணி, சரிங்கம்மா நான் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லி வைத்திருந்து சொல்கிறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வினாடி வரைக்கும் தான் நமக்கு வந்து நம்ம அறிவாலயத்திலே போனாலும் நமக்கு உண்டான உச்சக்கட்டமாக யாருக்கும் அறிவாலயத்தில் அனுமதி கொடுக்கறது இல்லை. ஆனால் அதிகபட்சம் நம்ம உள்ளே போனாலும் அறிவாலயத்தில் போய் அவரை போய் சந்திக்க போயிருந்தா கூட நமக்கு ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டின்னுவாங்க. ஆனால் இப்போ வந்து அவர்களுடைய நம்ம சகோதரியுடைய கணவர் காவல்துறையில் இருக்கிறனாலையும் மற்றும் இன்னும் சில நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து இன்னைக்கு செயல்பட்டு இன்னைக்கு ஒரு நல்லதை கேட்டிருக்கிறாங்க. கேட்டு அவருக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நிற்கிது பாருங்க.
அப்படி ஒரு காட்சியை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அவங்க தெளிவாக அந்த நியமன தேர்வை ரத்து செய்ய வேண்டும், எங்கள் வாழ்வாதாரம் காப்பாற்றணும், குறைந்தபட்சம் தொகுப்பூதியத்திலேயாவது எங்களை முற்றிலுமாக ஒரு 4000 ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எந்த வேலையும் இல்லாமல். டெட்டில் 40,000 பேர் பாஸ் பண்ணானா 1,00,000 பேர் பாஸ் பண்ணான்றதெல்லாம் அடுத்து. நீங்கள் ஒரு தேர்வு வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அந்த தேர்வுக்கு எதிராக நாங்கள் நிற்கும் பொழுது தேர்வே நடத்த வேண்டும் என்று சொன்ன ஆட்கள்லாம் இருக்கிற இடம் தெரியல. இந்த டெட்டுக்காக எத்தனையோ வாட்ஸ்அப் குரூப் இருந்துச்சு, அதை இருக்கிற இடம் தெரியல. இந்த டெட்டுக்காக வந்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்னு சொன்ன ஆட்கள் இருக்கிற இடம் தெரியல. ஆனால் அதே மாதிரி ஒரு தேர்வுன்னு அறிவித்த பிறகு எல்லோரும் தான் தேர்வு எழுதுறாங்க, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அப்போ அவர்கள் ஏன் எழுதுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை ஒத்துக்கொண்டார்கள். நாளைக்கு நீங்கள் 8ம் இல்லை 10ம் இல்லை இடைப்பட்டவர்கள் என்றாலும் ஒப்புக்கொள்வார்கள் போல அப்படின்னு தான் சமூக வலைதளங்களில் விமர்சனம் வந்துச்சு. ஆனால் தொடர்ந்து போராடி கொண்டு கைதாகக்கூடிய, அது யார் மூலமாக போராடி இருந்தாலும் சரி, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உரிமைக்காக அந்த நியமன தேர்வு என்ற முறைக்காக எதிர்த்து போராடிக்காக கண்டிப்பாக நிச்சயமாக அந்த நியமன தேர்வை ரத்து செய்வோம். அது காலத்தின் கட்டாயம் ரத்து செய்யப்படும். அது எப்படிப்பா ரத்து செய்யப்படும் அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் வரலாற்றை திரும்பி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு முறையை கொண்டு வந்தால், நன்றாக புரிஞ்சுக்கங்க இந்த வார்த்தையை, ஒரு முறையை கொண்டு வந்தால் அந்த முறை என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பழைய ஆட்களுக்கெல்லாம் தெரியும். முதல்ல என்ன பண்றாங்க, எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி 2010 வரைக்கும் இருந்துச்சு. எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் இருக்கும்பொழுது டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் சீனியாரிட்டி, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ஒரே ஒரு முறை கலந்தாய்வு நடத்தப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2012 TET அந்த வருடமே நியமனம் பண்ணப்பட்டுச்சு. 2012 டெட்டை பொறுத்த மட்டும் ஸ்லாப் மெத்தட் 60 முதல் 70 வரைக்கும் ஒரு வெயிட்டேஜ், 70 முதல் 80 வரைக்கும் ஒரு வெயிட்டேஜ் வித் TET mark அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஸ்லாப் மெத்தட் ஒரு முறையை கொண்டு வந்தாங்க. அது அந்த ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா GO 71 weightage முறை, ஒவ்வொரு மார்க்குக்கும் பர்சன்டேஜ் அப்படின்னாங்க. அது ஒரு முறை பயன்படுத்த, ஒரே ஒரு முறை பணி நியமனம் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 2025 நியமன தேர்வு 2018 கடந்த கால ஆட்சி அறிவித்து செயல்படுத்தாதே அது அயோக்கியத்தனமான அரசாணைன்னு சொல்லிட்டு நம்ம முதல்வர் அவர்களே செயல்படுத்தி இருக்கிறாங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். அதுவும் ஒரு முறை செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி நம்ம காலத்துல, நம்ம சக காலத்துல செயல்படுத்தப்பட்ட ஒவ்வொரு முறையும் ஒரு முறையானது ஒரே முறை மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, களத்தில் செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதுவும் இருள் சூழ்ந்த அரசாணை, அர்த்தமற்ற அரசாணை, ஊழலுக்கு வழிவகுக்கும் சொன்ன அரசாணை, அதை வந்து இவங்க செயல்படுத்தி இருக்கிறாங்க. இது தவறு. நாங்கள் முற்றிலும் வாழ்வாதாரம் இழந்து தவிக்கிறோம். எங்களை வந்து ஒரு தொகுப்பூதியத்தில் போட்டு குறிய அந்த தொகுப்பூதியத்தோடு கூட்டு பணி வரன்முறையோட, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு தற்காலிக ஆசிரியர் இந்த மாதிரி போட்டுறக்கூடாது, போட்டீங்கன்னா நீங்கள் அடிச்சு பற்றி விட்டுறீங்களே அப்படின்ற. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்து இந்த நியமன தேர்வுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ யார் என்ன சார் அவ்வளோதானா சார், சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன சார் அவ்வளோதானா சார், இதா சார் அப்படின்ட்டு நிறைய நெகட்டிவை வந்து எங்கள் மைண்டில் ஏற்றுறீங்க. அப்படியான்னு நாங்கள் 11 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கோம், எந்த தொய்வும் இல்லை எங்களுக்குள்ள. நாங்கள் கரெக்டாக இருக்கோம், ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், இப்போ இந்த போராட்டம் இந்த இது வந்த பிறகுமே கிட்டத்தட்ட ஒரு 17 நிகழ்வை முன்னெடுத்திருக்கிறோம். சரியா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைநகரில் வந்து நம்மளுடைய தலைநகரில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அருமை தம்பி மாநில துணை பொருளாளராக இருக்கக்கூடிய அருமை தம்பி ராமச்சந்திரன் சில நிகழ்வு எடுக்கிறாங்க. அதில் இந்த இன்றைய நிகழ்வு எடுக்கக்கூடிய ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வே பெரிய போராட்டம். இந்த நிகழ்வு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 நாளாக திட்டமிட்டு அதற்கான ஒரு மனுவை, பிரத்யேக மனுவை ரெடி பண்ணி வெற்றிக்கு பக்கத்தில் நின்றவர் துக்கத்தில் தூரம் இருக்கும், தளபதியால் எங்கள் தளபதி மாறட்டும், ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு சாயலில் போனாலும் இன்னொரு தரப்பு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அன்றைக்கி இதில் வந்து அவரை வந்து முதல்வருக்கு கருப்பு கொடி காட்டியே ஆவோம்ட்டு நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒரு தரப்பு கருப்பு கொடி காட்டுவோம். அதுக்கு மேலே சங்கத்துக்கு ஏதாவது பாதிப்புன்னு நினைக்கிறீங்கன்னா எங்களை சங்கத்தை விட்டு நீக்குங்க, இந்த 2013 கருப்பு கொடி காட்டி நாங்கள் கைதானாலும் பரவாயில்லைன்னு ஒரு 20 ஆசிரியர்கள், நம்ம ஆண் ஆசிரியர்கள், ஒரு முக்கியமான நம்ம மாநில நிர்வாகிகளோட சேர்ந்து இது பண்ணாங்க. இப்போ அதுக்கு உண்டான நேரம் இல்லை, நீ ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலனாலும் அவர் தான் முதல்வர், செய்யக்கூடிய கால அவகாசம் இருக்கு. இன்னமும் செய்யலைன்னா நம்ம இதை விட மிக தீவிரமாக, கருப்பு கொடி காட்டுவதெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது, இதை விட மிக தீவிரமாக பண்ணுவோம். முதல்ல இப்போதைக்கு அவங்ககிட்ட கேட்போம், வேற வழி இல்லை, கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அதான் நெசம் அப்படின்னு வாங்கி பாருங்க. நீங்கள் ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் அவர் தான் முதல்வர். அப்போ இவர்கிட்ட பெறுவதற்கு என்ன பண்ணணும், எந்தெந்த எல்லைக்கெல்லாம் போயிருக்கோம், அப்போ ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. நியமன தேர்வு வைக்கிறாங்க, குரூப் 4 வைக்கிறாங்க, குரூப் 2 வைக்கிறாங்க, தமிழகத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது, பகுதி நேர ஆசிரியர் இருக்காங்க, செவிலியர் இருக்காங்க, துப்புரவு பணியாளர் எத்தனையோ பேர் இருக்கட்டுமே, என்ன நிகழ்வாக இருக்கட்டும், என்ன கோரிக்கையா இருக்கட்டும், இந்த நியமன தேர்வு வேண்டாம்டா எங்களுக்கு, இந்த நியமன தேர்வு ஊழலுக்கு வழிவகுக்கும்டா, 1ஆம் வகுப்பு வாத்தியாருக்கு எதுக்குடா 9 தேர்வு, இந்த தேர்வே தவறானது, இந்த தேர்வு இருள் சூழ்ந்த அரசாங்கம், நீ சொன்னது எவன் செயல்படுத்தாததோ அதை நீ செயல்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ செயல்படுத்துற, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்ட்டு இதெல்லாம் சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய கூட்டம் தமிழகத்தில் இருக்குன்னு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கும் தெரியும், நம்ம தமிழக முதல்வருக்கும் நன்றாக தெரியும். அவர்களுக்கு தெரியப்படுத்துறதே பெரிய வேலையா இருக்கு. இந்த ஊடகம் எல்லாத்தையும் கடந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கிறது அப்படின்னு அது ஒரு பெரிய ஒரு இதாகவே நமக்கு இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இன்னைக்கு போய் இன்றைய தினம் முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்கோம். முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்கோம், மே 8 திருச்சியில் சந்திச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டால் இந்த நிகழ்வுக்கு பின்புலத்தில் யார் இருக்காங்கன்னா நம்ம மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் தொடர் பணி இருக்கு. இது எடுத்தோமா கவுத்தமான்றது இன்னைக்கு போய் கூட்டத்தோட கூட்டமாக போகிற போக்கில் போய் கொடுத்துட்டு போகிறது கிடையாது. இது ரொம்ப திட்டமிட்டு ரொம்ப நேர்த்தியாக திருச்சியில் முகாமிட்டு அதுக்கு உண்டான வேலைகள் நேர்த்தியாக செஞ்சு அதுக்கு உண்டான திரு ஈரோடு தினேஷ் பாபு மூலமாக அதற்கு உண்டான பிரத்யேக லெட்டர் பேடை ரெடி பண்ணி அதற்கப்புறம் நம்மளுடைய இந்த இதெல்லாம் அந்த புகைப்படமே இருக்காது, உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் யார் இது ரெடி பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மாநில தலைமை நிர்வாகிகள் ஒருத்தர், ஆனால் வடிவேல் ரோகிணி திருச்சி மாவட்டத்தில், நம்ம திருச்சியில் எந்த போராட்டம் நடத்தினாலும் சரி ஊடகத்துக்குன்னு உண்டான முக்கிய பொறுப்பாளரே வடிவேல் ரோகிணி அவர்கள் தான். அந்த வடிவேல் ரோகிணி அண்ணன் தான் இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்வை முன்னெடுத்தாங்க. சகோதரி நாகலட்சுமி அவர்கள் அவங்க கணவர்லாம் வந்து காவல்துறையில் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பின் பேர்லையோ மற்றும் நம்ம திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் தொடர் போராளி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 நிகழ்வுலாவது வந்திருப்பாப்புல.
சக்திவேல் அவர்கள் திருச்சி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர், நீண்டகால போராளி, மணப்பாறையை சேர்ந்த சக்திவேல் அவரும் களத்தில் வந்தாங்க. எல்லோரும் சேர்ந்து தான் அந்த மாநில மாவட்ட நிர்வாகிகள் சேர்ந்து, அது இதே மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஒரு பக்கம் இந்த ஆட்சிக்கு எதிராக என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வோம், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு என்ன நிலைப்பாட்டில் எடுக்குதோ அந்த நிலைப்பாட்டை தாண்டி கூட எடுப்போம் அப்படின்ற கோபத்தில் ஆத்திரத்தில் அந்த மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இருந்தாலும் ஒரு மாநில தலைமை நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொஞ்சம் நிதானமாக அனைத்து கருத்தும் வருத்தான் செய்யுது. அப்போ ஏதாவது ஒன்றை மிகச்சரியாக செய்ய வேண்டும் அப்படின்ற அடிப்படையில் தான் இன்றைய தினம் செஞ்சிருக்கோம். அது அவரே குரல் பதிவே கொடுத்துருக்காங்க. என்ன அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் நான் சொல்கிறேன். ஆனால் அக்கா சொல்லி அக்கா வந்து அங்கேருந்து போகிறாங்க. அவர் வந்து 10 அடி தூரத்தில் தான் நம்ம இந்த வீடியோ காட்சிகளை எடுக்கிறாங்க. எடுத்துட்டு சொல்கிறாங்க, அப்பா இந்த மாதிரி அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். 2000 என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா உங்கள் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. 2013 TET எங்களுக்கு நியமன தேர்வு வேணா தொகுப்பு ஊதியத்தில் போடுங்க. போகும்பொழுதே ட்ரெயினாக கொடுத்து கரெக்டாக இதை மட்டும் சொல்லுங்க, ஏன்னா குறைவான நேரம் தானே அப்படின்னு கண்டிப்பாக செய்கிறப்பா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டாரு. ஒரு வணக்கத்தை வச்சுட்டு போகிறாரு. 1000ல் 1, 10,000ல் 1 அப்படின்னு கூட போகலாம். ஆனால் நம்மளுடைய முயற்சிகள் எப்பொழுதும் தோல்வி அடைவதில்லை. உடனடியாக அவர்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடும் நம்ம சங்கத்தின் சார்பாக மாநில பொருளாளர் அவர்கிட்ட சொல்லி நம்ம உடனே அனுப்ப சொன்னோம். பொருளாதாரம் இருப்பு இல்லை என்ற போதுமே உடனடியாக பொருளாளர் என்ன பண்ணாரு, சரிண்ணே நம்ம மக்களுக்காக செய்வோனே அப்படின்ட்டு அவர் தன்னுடைய தாங்கிட்ட இருக்கக்கூடிய காசை நீங்கள் நாளை பின்ன வசூல் பண்ணி கூட கொடுங்கண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக மாநில பொருளாளர் ஹரிஹரசுதன் சாரல் அகாடமி நிறுவனர் தம்பி நமக்காக நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அவர் கொடுக்குறாரு. இந்த காட்சி தான் பார்த்துருப்பீங்க நீங்கள், சரிங்களா? அப்போ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இவ்வளோ நேர்த்தியாக நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அடுத்து என்ன பண்ண போறீங்க, அடுத்தது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு மாநில இப்போ நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டு வச்சிருந்தது மே மாதத்தில் ஒரு போராட்டம் எடுப்போம்னு. ஆனால் ஒரு போராட்டம் எடுத்து நாங்கள் போய் சென்னையில் வந்து ஒரு அனுமதி கேட்டு அது ஒரு நாள் போராட்டம் இருக்கும். இப்போ கோர்ட்டில் வாங்கணும்னு கேட்டிங்கன்னா கோர்ட்டு விடுமுறை நாள், கோர்ட்டு விடுமுறை நாளாக இருந்தாலும் ஒரு 2 நாள் தருவாங்க. அது ஒரு மூத்தர் சந்தில் கொடுப்பாங்க. அது நம்ம போராட்டம் பண்ணால் கூட அந்த அந்த விஷயம் போய் சேரதில்லை. ஒருவேளை போராட்டம் நம்ம எதிரடியாக போவோம் அப்படின்னு சொல்லி பகுதி நேர ஆசிரியர் சகோதரர்கள் போராட்டம் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா 4000 பேருக்கு மேலே கூடினாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அவர்கள் ஒரு மணி நேரத்தில் கைது பண்ணி மண்டபத்தில் அடிச்சு உள்ள அனுப்பிட்டாங்க. அப்போ நம்ம இங்கேருந்து கன்னியாகுமரியிலேருந்து, தூத்துக்குடிலேருந்து, மதுரையிலேருந்து, கொங்கு மண்டலத்திலேருந்து, டெல்டா மண்டலத்திலேருந்து போய் உடனே கைதாகி போய் அப்படி ஒரு நிகழ்வை அது கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 7 லட்சம் செலவழிச்சு எல்லா பேரும் 1000 500 செலவழிச்சு வரும். மொத்த செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சத்துலேருந்து 7 லட்சம் ரூபா. அப்போ அது ஒரு பயனற்றது போயிடும் அப்படின்னு போகும்போது மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேசிய கட்சி மற்றும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, 2 கட்சி தலைவர்களையும் அணுகி அவர்கள் தலைமையில் முழுக்க முழுக்க அவர்கள் தலைமையில் கட்சி சார்ந்து அல்ல, கட்சி சாயல் அல்ல, எந்த கட்சிக்கும் திமுக எந்த கட்சிக்கும் 2013 நலச்சங்கம் ஆதரவு கிடையாது அப்படின்றத நல்லா ஏற்கனவே தெரிவிச்சிட்டோம். அது நமக்காக களத்தில் வந்து நிற்கிறாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அவர்களை வரவேற்கிறோம், நன்றி தெரிவிக்கிறோம். எங்களுக்காக குரல் கொடுக்குறாங்க. அக்கா தேமுதிக விஜயகாந்த் அந்நியார் அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது, அப்பேற்பட்ட தலைவர். அவர் தலைமையில் கூட அடுத்து ஒரு போராட்டத்தை எடுக்கிறதுக்காகவும் திட்டமிட்டிருக்கோம் சென்னையில். அப்படி பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி மே 18 இன எழுச்சி நாள் கொடிசியா அரங்கத்தில் கோயம்புத்தூரில் ஒரு விழா நடந்தது. அந்த விழாவுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அண்ணா அவர்கள் டைம் கொடுத்தாங்கன்னா அவர்கள் தலைமையிலும் செய்ய தயாராக இருக்கிறோம். அதற்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் தலைமையிலையும் பேச்சுவார்த்தை நடத்தணும். பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான நேரத்தில் குறிப்பிட்ட காலத்தில் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்களை மறுபடியும் மாநில தலைவராக மாற்றி இருக்கிறாங்க. மாற்று ஆட்டாக மாற்றிட்டு இவரை இணை அமைச்சராக மாற்றிருக்கும் பொழுது நம்ம அதை எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு நம்ம ஒரு போராட்டம் பண்ணுறோம்னா குறைந்தபட்சம் முதல்ல போராட்டம் வெற்றி பண்ணணும், போர்க்களம் நம்ம வசம் இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இறங்கி செயல்பட்டு இருக்கோம். அந்த வகையில் பல்வேறு கருத்துக்கள் வந்தாலும் இந்த நியமன தேர்வு எதிர்த்து என்னென்ன பண்ணணுமோ அத்தனை வேலையும் செய்யணும். அதுவும் இப்போ ஹரிஹரசுதன் மாநில பொருளாளர் இருக்காருன்னா அவ்வளோ தூரம் இது பண்ணிட்டு இருக்காரு. இப்போ கூட நிறைய பேர் கேட்டாங்க, என்னங்க கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எஸ்ஜிடிக்கு நீங்களே கிளாஸ் எடுத்தீங்க, எஸ்ஜிடி வேணாம், எஸ்ஜிடிக்கு காலி பணியிடம் அதிகரிக்கணும், அதுக்கு என்ன உங்களுடைய நிலைப்பாடு அப்படின்றாங்க. இதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், எங்களுடைய நிலைப்பாடு எப்படி நீங்கள் கேட்கலாம். முதல்ல எங்களுடைய நிலைப்பாடு எப்படி நீங்கள் கேட்கலாம். நாங்கள் பொதுவாகவே என்ன பண்ணோம், நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்கன்னா தாராளமாக போராட்டம் பண்ணுங்கள், உங்களை போராட்டத்துக்கு போகாதீங்கன்னு எங்கள் சங்கத்தில் இருக்க மாநில நிர்வாகிகள் யாருமே சொல்ல மாட்டோம், எப்பயும் சொல்ல மாட்டோம், எந்த போராட்டத்துக்கும் சொல்ல மாட்டோம். அந்த போராட்டம் தோற்று போச்சு, அந்த போராட்டம் அப்படி இப்படின்ற இழிச்சொல் பழிச்சொல் அந்த இதையும் பேச மாட்டோம். சரிங்களா? ஒருவேளை நல்ல ஒரு முயற்சியை எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம குரூப்பில் எடுத்து போடுவோம்ப்பா, அப்படிலாம் முயற்சிகள் எடுக்கிறாங்கப்பா அப்படின்னு சொல்லி போடுவோம். அது எந்த போராட்டம், அது ஜாக்டோஜியோ போராட்டமாக இருக்கட்டும், 17 ஆசிரியர் போராட்டம் பண்ணாலும் நம்ம எடுத்து போடுவோம். ஆனால் இப்போ நீங்கள் இப்போ நான் எங்களுடைய இது வந்து நியமன தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு. நியமன தேர்வை முற்றிலுமாக ரத்து பண்ணணும் அப்படின்றது அதை நோக்கி தான் போகிறோம். சரி, நியமன தேர்வை ரத்து பண்ணணும்னு போகிறீங்க, ஹெச்டிக்கு காலி பண்ணி எடுத்துக்கு இது பண்ண மாட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஒரு தேர்வு வந்த பிறகு தான் இப்போ நீங்கள் எல்லாம் இது பண்ணுறீங்க. அந்த தேர்வுன்ற நிலைப்பாடு இருக்கிறனால தான் நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க. அந்த தேர்வுன்ற இருக்கிறனால தான் இப்போ யூஜிடிஆர்பியில் தென்னரசு, நம்மளுடைய திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தென்னரசு கிட்டத்தட்ட அந்த அவங்க ஒரு டீமாக செயல்பட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா செலவழிச்சிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுத்து யூஜிடிஆர்பி அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்தணும் பல்வேறு முயற்சிகள் எடுத்தாங்க. பாராட்டத்தக்கது, மதிக்கத்தக்கது, அதை மறுக்க முடியல. ஆனால் அதனுடைய விளைவு, அதனுடைய பின்விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு குறிப்பிட்ட பணியிடத்தை எடுத்து அடுத்த நோட்டிஃபிகேஷனுக்கு போடுறானே தவிர இவர்களுக்கு அதிகமாக போட தயாராக இல்லை. நன்றாக ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் எஸ்சிடி காலி பண்ணிட்டு கேளுங்க, யூஜிடிஆர்பி கேளுங்க, இடஒதுக்கீடுல போடலன்னு கேளுங்க, எதை வேணாலும் கேளுங்க, பணம் கொடுத்துட்டு கேளுங்க. அதுதான் இந்த அரசு. இப்போ யார் போராட்டம் பண்ணணும்னு தெரியுமா? இந்த 2013, 17, 19 9 நியமன தேர்வு வேணும்னா அதெல்லாம் நீங்களாம் போராட வேணாம். 10 வருஷம் எழுதுறீங்க, 11 வருஷம் எழுதுறீங்க, நீங்கள் எல்லாம் ஒரு இழப்பா உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு பேச்சா? அவன் 1.5 வருஷமா 15 லட்ச ரூபாயை கட்டிவிட்டு யூஜிடிஆர்பியில் 20 லட்ச ரூபாயை கட்டிவிட்டு அதுக்கு வட்டி கட்ட முடியாம முழி பிதுங்கி இன்னைக்கு வேலைக்கு வந்துடும், நாளைக்கு வேலைக்கு வந்துடும், பணம் படைத்தவனுக்கு வேலை கொடு, பணம் கொடுத்தவனுக்கு வேலை கொடுன்னு கேட்காம போராட்டம் பண்ணாம இருக்கிறாள். நீங்கள் அவன் வழி தான் பெரிய வழி. நீங்கள் சும்மா 10 வருஷம் காத்துட்டு இருக்கீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கீங்க, ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க. ஒரு மாதம் ஒரு 5000 ரூபா, 2000 ரூபா, 4000 ரூபா ஏதோ கறிக்கடல, ஒரு காய்கறி கடையில், ஒரு 100 நாள் வேலை திட்டத்தில், ஒரு டைலரிங், ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டீங்க. யோசிச்சு பாருங்க, 15 லட்ச ரூபாயை 20 லட்ச ரூபாய் ஒரு இடத்துல வட்டிக்கு வாங்கி கொடுத்து அதுக்கு மாதம் 30,000, 28,000, 50,000 வரைக்கும் கூட சில இடங்களில் வட்டிக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு வருஷமாக போஸ்டிங்கே போடாமல் இருக்கும்பொழுது அவனுடைய வேதனை எப்படி இருக்கும்? இன்னி போராட்டம் பண்ணால் அவர்கள் இறங்கி களத்தில் போராட்டம் பண்ணால் தான் இந்த போராட்டம் நியாயமானதாக இருக்கும். நியமன தேர்வு குறித்த ஒரு போராட்டம் பண்ணுவதற்கு நியமன தேர்வு குறித்து அதிக பணியிடங்கள் போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கோ அல்லது நியமன தேர்வு நியமனங்களை உடனடியாக போடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான அருகதை எனக்கு தெரிந்து அவர்களுக்கு மாத்திரம்தான் இருக்கிறது அப்படின்றது நீங்களும் உணர்வீர்கள் என்று சக ஆசிரியர் அப்படின்றத நான் அந்த பதிவு செய்கிறேன். ரெண்டாவது, எஸ்டிடிக்கெலாம் கிளாஸ் எடுத்தீங்க. கிளாஸ் எடுத்தேன்னா கிளாஸ் யார் எடுத்தா? நம்ம மாநில பொருளாளர் எடுத்தார். எவ்வளோக்கு எடுத்தார்? எல்லா பேரும் எவ்வளோக்கு எடுத்தாங்க? 10,000 15,000 எடுத்தார். அவரே 15 வருஷமாக கிளாஸ் எடுத்திருக்காரு. SI, TNPSC, group 4, group 2 அதை எடுத்துட்டு இருக்காரு. எவ்வளோக்கு எடுத்துட்டு இருக்காரு? எவ்வளோக்கு எடுத்துட்டு இருக்காரு? அவர் எவ்வளோக்கு எடுத்துட்டு இருக்காரு? அவரே 5000 ரூபாய்க்கு தான் எடுத்தார். எப்பா எங்கள் மக்களுக்கு எடுத்து கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 200 பேருக்கு எடுத்து கொடுத்தோம். அப்புறம் டெஸ்ட் பேட்ச் கொடுத்தோம். 200 பேரில் எவ்வளோ பேர் பாஸ்? 44 பேர் பாஸ். இதனால என்னாச்சு? நாங்கள் நியமன தேர்வு வேண்டாம்னா நியமன தேர்வு கிளாஸ். எப்பா ஒன்றே ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்க. நம்ம ஓடக்கூடாது முடிவு பண்ணுறோம். எனக்கு இந்த ஓட நான் தயாராக இல்லை, என் காலில் சுளுக்கு, காலில் வலிக்குது அப்படின்னா நான் சொல்ல, என்னை ஏன்டா ஓட விட்றேன்? நான் தான் ஆல்ரெடி ஓடி ஒரு தடவை ஜெயிச்சிட்டேன்ல, என்னை ஏன் ஓட விட்றேன்? அப்போ களத்தில் இறக்குன பிறகு ஓடலாமா வேணாமான்னு யோசிக்க கூடாது. சிம்பிளாக சொல்லணும்னா தமிழில் எனக்கு பிடிச்ச பழமொழி, அழுது கொண்டிருந்தாலும் உழுது கொண்டிரு அப்படின்னா. நம்மளுடைய போராட்டம் என்பது அது வலுவான அடித்தளமான ஒன்று. ஒரு தேர்வுன்னு வைக்கும்பொழுது டிஆர்பி கிளாஸ் எடுத்துருக்கோம். இப்போ கூட பாருங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 கிளாஸ் எடுக்கிறோன்றாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 ஒரு தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு 44 பேரை வெற்றி பெற்ற ஒரு நிறுவனம் தான் நடத்துது. ஒரு குரூப் அது எவ்வளோக்கு நடத்துது? அந்த குரூப் அந்த நிறுவனத்துடைய பேரை நான் போடல. ஏன் போடல? அவங்க 5000 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க கிளாஸு. நான் அவர் பேரை போட்டு 2000 ரூபாய்க்கு கிளாஸு அப்படின்னு சொன்னா, ஏப்பா எங்கிட்ட 5000 ரூபா வாங்குற, எங்கிட்ட 2000 ரூபா வாங்கினா அது அவருடைய தொழில் தர்மம். அவர் 5000 ரூபாய்க்கு தான் ஃபீஸ், அது ஃபிக்ஸடு, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பாதிக்கப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள், அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும், வழிவகை கிடைக்கணும். 2000 ரூபாய்க்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எத்தனை எவ்வளோ பேர்? 10 திறமையான ஆசிரியர்கள், 1 இல்லை 2 இல்லை, ஆன்லைன் கிளாஸ் ஒரு தடவை பார்க்க முடியலன்னா கூட எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம். அந்த அடிப்படையில் கொடுத்துட்டு இருக்காரு. சரிங்களா? 10,000 ரூபா 5000 ரூபாய் கொடுக்குற கிளாஸை 2000 ரூபாய்க்கு நேரடியாக அவரே கட்டி அவரே அவங்களே ஆப்பில் போய் கனெக்ட் ஆகி கிளாஸ் எடுப்பாங்க. ஒருவேளை சார் எனக்கு கொஞ்சம் கிளாஸ் தொய்வாக போகுது சார், கொஞ்சம் ஸ்பீடாக போகிறாங்க சார், எனக்கு இன்னும் ஒரு 10 கொஸ்டின் சேர்த்து வாங்கி கொடுங்க, 10 செட்டு சேர்த்து வாங்கி கொடுங்க. நான் சொல்லுவேன், கொடுத்துருவாப்புல. நிறைய உதவி பண்ணுறாரு. அதை என்ன பண்ணணும்? தகுதியான ஆட்களுக்கு கொடுக்கணும். அதுதான் இங்கே பிரச்சனை. தகுதியான ஆட்கள் கொடுக்கணும், திறமையான ஆட்கள் கொடுக்கணும், பாதிக்கப்பட்ட ஆட்கள் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இதில் என்ன தவறு இருக்குது? நான் தான் சொல்கிறேன், அழுதுகிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் உழுதுகிட்டு இருக்கணும் அப்படின்றதான் சொல்கிறோம். ஆனாலும் பல்வேறு முகழ்ச்சிகள் தான் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நாங்கள் ஏற்கனவே திருச்சியில் போராட்டம் பண்ணும்பொழுது, திருச்சியில் போராட்டம் பண்ண கடைசியாக யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்சியில் போராட்டம் பண்ணி அந்த இது பண்ணதெல்லாம் பெரிய விமர்சனம், பெரிய ஆளும் அரசின் மீது பெரிய பெரிய விமர்சனங்கள்லாம் வைத்தோம். என்ன அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஆளும் அரசின் மீது மிக அழுத்தம் திருத்தம் வந்து அதை பண்ணுற டச் ஸ்கிரீன், இந்த மாதிரி டச் ஸ்கிரீனில் தான் கிளாஸ் நடத்துவாங்க. சரிங்களா? அழுத்தம் திருத்தமான ஒரு போராட்டத்தை திருச்சியில் பண்ணோம். சரிங்களா? அந்த போராட்டம் கூட நம்ம யூடியூப்ல அப்லோடு பண்ணல. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த ஆட்சியில் பெற்று வாங்கணும். இப்போ நீங்களும் காலைல கூட ஒரு ஆசிரியர் பேசினார் என்கிட்ட, ஒரு மாவட்ட செயலாளர் பேசினார், நம்ம மகேஸ்வரன் அண்ணன், பட்டுக்கோட்டை மகேஸ்வரன் அண்ணா, நம்மளை பாதிக்க வச்சது யாருண்ணே? டிஎம்கேவா ஏடிஎம்கேவா? 2 பேர் இருக்கிறாங்களா? 2 பேருக்கு நீங்கள் எவ்வளவு மதிப்பெண் கொடுப்பீங்க? 2 பேர் வீழ்த்தின ஆட்கள்ல யார்? ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க 2 பேர்ல யார்? இதை ஒரு கேள்வியா 2 பேரும் தான் வீழ்த்தினால நீங்கள் சரியாக சொல்லுங்க அப்படின்னாரு. அப்போ நான் என்ன சொன்னேன், முதல்ல வந்து நீங்கள் ஏடிஎம்கே எடுத்துங்க, டிஎம்கே எடுத்துங்க. நம்ம ஆயுட்கால சான்றிதழ் கேட்டால் ஆயுட்கால சான்றிதழ் தர முடியாது, நீங்கள் 7 வருஷம் முடிஞ்சுன்னா மீண்டும் Tet எழுதணும் அப்படின்னு சொல்லி நம்மால் சொல்றாரு. கே செங்கோட்டையன் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நம்ம நேரில் போய் பார்த்தனாலும் அவர் அதான் சொல்றாரு. ஊடகத்துக்கும் ப்ரெஸ் மீட்டே கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னார், 7 வருஷம் ஆனாலும் நீ இன்னொரு தேர்வு எழுதி தாண்டா ஆகனார். அதை உடச்சி நீ மினிஸ்டர் சொன்னாலும் நாங்கள் போய் மேலே போய் மத்திய அளவில் போய் இன்னைக்கு ஆயுட்கால சான்றிதழ் வாங்கி இன்னைக்கு எல்லாருக்கும் கையில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் ரைட்டாக ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், மொதல் இடி அவர் தர முடியாது. ஆனால் இவர் ஆயுட்கால சான்றிதழ் கொடுத்தாரு, இவர் டிஎம்கே கொடுக்கல, மத்திய அரசுகிட்ட வாங்கணும். ஆனால் டிஎம்கேல தேர்தல் அறிக்கையில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆயுட்கால சான்றிதழுக்கு வழிவகை செய்யப்படும், ஆயுட்கால சான்றிதழ்னா நாங்கள் தடை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரைட், அந்த வகையில் ஏடிஎம்கே ஒரு படி கீழே போயிடுச்சு, டிஎம்கே ஒரு படி மேலே இருக்கு. ரெண்டாவது, 45 வயதுக்கு மேலே தேர்வே எழுத முடியாது, 45 வயதுக்கு மேலே தேர்வு எழுத முடியாது அப்படின்ட்டு ஏடிஎம்கே மறுபடியும் நம்மளை ஒரு அடி அடிக்குது. டிஎம்கே அவர்கள் செய்ததுக்கு பிராயச்சித்தமாக 45 வயது என்ன 58 வயதும் எழுதலாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு போராட்டங்கள் செய்து 3 ஆண்டுகள் ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தாலும் 3 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடாதது இது நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடாத ஒன்று கொண்டு வராங்க. Right, okay. அப்ப திமுக பரவாயில்லை. அடுத்து முன்னுரிமை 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 தமிழகத்தில் எத்தனையோ பேர் எந்த விதமாக என்னென்ன போராட்டங்கள் பண்ணாலும் இந்த 2013 17 13 ஃபர்ஸ்ட், அடுத்து 17, அடுத்தடுத்து வரிசையா இருக்காங்க. இவர்களுக்கு ஒரு பீரியாட்டி கொடுக்கணும், ஒரு பீரியாட்டி கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும், முன்னுரிமை. இந்த முன்னுரிமைன்ற வார்த்தையை அதுக்கு தமிழ்ல என்ன மீனிங், இங்கிலீஷ்ல என்ன மீனிங் டிக்ஷனரியில் சேர்த்துங்க. ஆனால் அந்த முன்னுரிமைன்ற வார்த்தையை திரும்ப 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 பயன்படுத்தி திரும்ப திரும்ப தலைவர்களை சொல்லி அறிக்கை விட வைத்து குரல் கொடுக்க வைத்து சட்டமன்றத்தில் பேசி தொடர்ந்து குரல் கொடுத்து இந்த முன்னுரிமை நிலைநிறுத்தினது எங்க சங்கம் தான், எங்க சங்கம் மட்டும்தான். அப்ப அந்த முன்னுரிமை கேட்கும்பொழுது என்னப்பா போராட்டம் பண்றாங்க, பீரியாட்டி கேட்குறாங்க 2013 அப்பவா அப்படின்னு 0.5 இன்னைக்கு 0.5 உடைய மதிப்பு என்ன அப்படின்னா இந்த சிவியில் போயிருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தெரியும். இன்னைக்கு 2500க்கும் அதிகமானவர்கள் 2013 போறான் அப்படின்றாங்க. இது நீங்க நீ பாதி பேர் ஒரு 500 600 பேர் வெளியேற்றுவாங்களா, அதுலேயும் வெளியேற ஆட்கள் 2013 தான் இருக்கு. அந்த குடும்பம் எங்க சொல்லுவீங்க? சரியா? அப்போ ஓரளவு இப்போ நம்ம கேட்டது என்ன, அவர் நான் கேட்டது ஆனால் கொடுத்தது யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையனை மாதிரி நம்ம கேட்டது என்னது, இவர் கொடுத்தது என்னது. இருந்தாலும் அள்ளியும் கொடுக்கவில்லை, கிள்ளியும் கொடுக்கணும். கிள்ளியை விட கொஞ்சமாக கம்மியாக கொடுத்துருக்காரு, ஆனால் கொடுத்துருக்காரு. அவங்க எதுவுமே செய்யாத பொழுது ஒரு அரை மதிப்பெண் கொடுத்துருக்காங்க. அதை ஏற்கிறோமா ஏற்கலையான்னு இல்லை, சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டு திரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கத்தான் இருக்கு. ஆனாலும் அதனால் பலனடைந்தவர்களும் இருக்கிறார்கள் 2013 ஆசிரியர்கள். சரி, ஓகே. இப்போ எங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் ஆயுட்கால சான்றிதழ் வாங்கி போராடணும், 45 வயசுக்கு மேலே வாங்கி 45ன்றதை உடைச்சோம், முன்னுரிமை வாங்கணும், எதை வாங்கினாலும் நாங்கள் பயன்படுத்த முடியலையே. இப்போ அதான சிக்கல். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நியமன தேர்வு முற்றிலுமாக வேற இருக்கணும், இந்த நியமன தேர்வை முற்றிலுமாக கருவு இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் செயல்பட்டு இருக்கோம். தொடர்ந்து இந்த மே மாதத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் தலைநகரில் எடுக்க திட்டமிட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.